எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து panguni uthiram இல்லைங்களா, அதனால் வந்து முருகர் கோயிலுக்கு போக போகிறோம். எந்த முருகர் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டுருந்தீங்க, எங்கம்மா அந்த கோயில் இருக்குது, எங்கே இருக்குது சொன்னால் நாங்களும் வந்து பார்ப்போம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஓமலூர் பக்கத்தில் வந்து திண்டமங்கலன்ற ஊரில் தாங்க அந்த முருகர் கோயில் இருக்குது. மலை மேலே இருக்குது. அந்த கோயில் உங்களுக்கு எல்லாமே சுற்றி காமிச்சிருப்போம். இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரத்துக்கு பால் குடம், காவடி, மயில் காவடி இந்த மாதிரிலாம் வந்து நிறையா வந்து இன்றைக்கி விசேஷம் நல்லா இன்றைக்கி. இப்போ அங்கே தான் நாங்கள் போயின்னுக்கிறோம். போகும்போதே வந்து வழியில் வந்து நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்ல செடி, நிறையா எடுத்துன்னு வர முடியல. ஒரு பத்து தொட்டி எடுத்து வச்சேன். ஆனால் நான் வந்து எடுத்துகிட்டு வந்தது மூணே தொட்டி தாங்க. அங்கே வச்சுருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இந்த மூணு பேக்கில் இருக்கிறது மட்டும் தாங்க நான் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மாதிரி பேக்கில் இருக்கிறது வந்து ஒரு ஆறு பேக் எடுத்து வச்சேன். அப்புறம் பிளாஸ்டிக்கில் ஒரு நாலஞ்சு எடுத்து வச்சேன். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான சாமான்லாம் எடுக்கிறதுனால எனக்கு இந்த மூணு தான் வைக்க முடிஞ்சதே பின்னாடி. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பொருளெல்லாம் வந்து நாங்கள் அங்கே வச்சுட்டு வந்ததுனால அதிகமாக எடுத்துன்னு வர முடியல. இந்த மூணு பேக்கை தான் எடுத்துகிட்டு வந்தேன் நான்.
தயவு செய்து ரோட்ல யாரும் வண்டி நிறுத்த
பாருங்கள், கீழே வந்து மலைக்கு அடிவாரத்துலேருந்து தான் பால் குடம்லாம் வருது. மயில் காவடி, பால் குடம்லாம் அங்கேருந்து கீழேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து மேலே வராங்க. நான் வந்து முன்னாடியே மேலே வந்துட்டேங்க. அங்கே குடம் எல்லாம் எடுக்கிறாங்களே பால் குடம், கூட்டம் அதிகமாக இருக்குன்றதுனால நான் முன்னாடியே வந்துட்டேன். இப்போ மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். கீழே அடிவாரத்துலேருந்து கொஞ்சம் கிட்ட வந்துட்டாங்க. பக்கம் பாருங்கள், முன்னாடி காவடி, அதுக்கப்புறம் வந்து பால் குடம். பால் குடம் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பம்பை அடித்தாவே சாமி வரும்ல, அது வந்து பம்பை உடக்க அடிக்க அடிக்க அவங்க பால் குடம் எடுக்கிறவங்க மேலே எல்லார் மேலேயுமே வந்து ஒரே சாமி தாங்க எல்லாருக்கும். அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. வெயில் வேறு நல்லா வெயிலுங்களா, அப்படியே பொறுமையாக வந்துன்னுக்குறாங்க எல்லாரும். கிட்ட வரட்ட பார்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு காவடி, மயில் காவடி, பால் குடம் பக்கமாக வந்துட்டாங்க. மேலே படி ஏறி கோயிலுக்குள்ளே வராங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு மயில் காவடி, அதுக்கப்புறம் வந்து காவடி, அப்புறம் வந்து பால் குடம்.
செய்கிறோம். ராஜா பாரதி நகர் அவர்கள் அன்னதானத்திற்காக ரூபாய் நூறு கொடுத்துள்ளார். அவரது குடும்பமும் அவர் செய்யும் தொழிலும் மேலும் சொல்கிறோம். ராமதாஸ் ஹரி மேல் பாப்பாடப்பட்டி அன்னதானத்தை வழங்கியுள்ளார். அவரது குடும்பமும் அவரது செய்யும் தொழிலும் மென்மேலும் வளர வல்ல.
இங்கே பாருங்கள், இங்கே வந்து கீழே வந்து ஃபுல்லாக அன்னதானம். பால் குடம்லாம் எடுத்துகிட்டு வருவாங்களே, எல்லாம் விரதத்தோடு தான் வருவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து அன்னதானம் முடிச்சுட்டு இங்கே சாப்பிட்றதுக்கு எல்லாம் சேரெல்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. கோயிலில் வந்து பால் குடம் எடுத்தது எல்லாமே வந்து வீடியோ எடுத்துருக்கோம். அன்னதானம் சாப்பிட்டு நல்லா மதியம் வந்து திருப்தியாக எல்லாம் சாப்பிட்டு வந்துட்டு காலையில் வந்து நான் வீட்டில் வந்து பூஜை பண்ணுறதுக்கு எதுவுமே செய்யலை. விளக்கு மட்டும் ஏற்றிட்டு கிளம்பிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கெலாம் அங்கே பால் குடம்ன்றதுனால நாங்கள் குளித்து முடித்து பூஜை பண்ணிவிட்டு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு கோயிலுக்கு போயிட்டோம். அப்புறம் பதினொன்றரை பன்னெண்டு ஆகிடுச்சு. பால் குடம்லாம் எடுத்து எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு வரத்துக்கு மதியம் ஆயிடுச்சு. அதனால் காலையில் வந்து எதுவுமே பிரசாதம் செய்யலை. இப்போ தான் நான் வந்து சக்கரை பொங்கல் செய்ய போகிறேன். செஞ்சு இப்போ சாயங்காலம் விளக்கேற்றிடலாம் அப்படின்றதுனால முருகருக்கு வந்து சக்கரை பொங்கல் ஒரு சூப்பரான சக்கரை பொங்கல் தான் செய்ய போகிறோம். வாங்க போய் செய்யலாம். சக்கரை பொங்கல் செய்யறதுக்கே நான் இந்த ஒரு டம்ளர் ஆழாக்கு இதில் வந்து முக்கால் வந்து பச்சரிசியும் கால் கப்பு வந்து பாசிப்பருப்பும் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்து ஊற வச்சுட்டேன். இதே கப்பில் நாலு கப்பு வந்து தண்ணி சேர்த்து தண்ணியும் பாருங்கள் நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ இந்த ஊற வச்ச அரிசி பருப்பும் இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். நான்
அரிசி பருப்பு ரெண்டும் சேர்த்து ஒரு கிளாஸ்.
ஆமாம், ஏன்னா இன்றைக்கி கோயிலே நமக்கு வந்து அன்னதானம் பூஜை எல்லாமே முடிஞ்சதில்ல.
அங்கே முடிஞ்சு போச்சு. இப்போ சாயந்தரத்துக்கு
அதனால் சாமிக்கு மட்டும் நம்ம சக்கரை பொங்கல் செஞ்சு சிம்பிளாக பூஜை பண்ணிடலாம் அப்படின்றதுனால நான் கொஞ்சமாக
காலையில் காலையில் ஏற்றின விளக்கு இன்னும் அப்படியே எரிஞ்சிட்டே இருக்கு பாரு.
ஆமாம் எண்ணெய் ஊற்றினேன் இடையில.
இடையில அதான் என்ன ஊற்றிருக்க?
முருகருக்கு இன்றைக்கி ஃபுல்லாக எறிட்டோம் அப்படின்றதுனால கொஞ்சமாக வந்து சால்ட்டு சும்மா ஒரு சிட்டிகை அரிசியும் பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுட்டு ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு வேக வச்சுக்கலாம்.
ம்
குக்கர்லேயே செய்யலாம். ஆனால் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி பாத்திரத்தில் செஞ்சால் தான் பிடிக்கும். அதில் வந்து பைத்தம் பருப்பெல்லாம் நம்ம சேர்க்கும் போது அது வந்து ரொம்ப குழ குழான்னு ரொம்ப வந்துடுச்சுன்னா குழ குழான்னு ஆயிடுதுன்றதால எனக்கு வந்து குக்கரில் செய்யறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடு, அரிசி சாதமும் அப்படியே முழுசாக இருக்கணுமா, பருப்பு வந்து ரொம்ப வந்து குழ குழான்னு இருக்கக்கூடாது அப்படின்றதுனால நான் வந்து இன்றைக்கி பாத்திரத்தில் தான் செய்கிறேன். மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்சம் ஓப்பனில் விடுங்க, அப்போ தான் பொங்கி வெளியே வராது. பருப்பு இதை நல்லா வேகட்டும். ம்
அதுக்குள்ளே வெள்ளம் துருவிட்டியா?
வெல்லம் துருவிட்டேன். இது என்ன மிஸ்டேக் ஆச்சுன்னா நம்ம கவரில் கட்டி வச்சோம்ல, ஈரமாயிடுச்சு வெல்லம், உதிர் உதிராக வரல.
ஓ,
துருவுனா அது அப்படியே ஒரு மாதம் ஆயிடுச்சு.
சரி சரி.
அங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துன்னு வந்த வெல்லம்ல அப்படியே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நான் அதை மூடி வச்சுட்டு ஆ கட்டி வைக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதுவாகிடுச்சு.
ம். அதான் சாக்கு வெள்ளை மாதிரியே போச்சு.
நான் துருவி இந்த ஆழாக்கில் வந்து ஒன்றை ஒன்றுக்கு வந்து ஒன்றரை ஆழாக்கு நான் வந்து ஸ்வீட் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வெல்லம் அதிகமாக வேணாலும் சேர்த்துங்க, இல்லை ஒன்றுக்கு ஒன்று சேர்க்கறது தான். ஒன்றுக்கு ஒன்று போட்டால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நான் வந்து ஒன்றரை எடுத்துக்கிட்டேன். நான் பாருங்கள், பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி குழையாமல் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. இப்போ நல்லா வெந்துடுச்சு, சாதமும் பாசி பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு வெல்லம் காய்ச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன், ஒரு அரை கிளாஸ் சேர்த்துக்கிறேன் தண்ணி. இந்த வெல்லத்தை நம்ம இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். வெல்லம் வந்து நல்லா கரையட்டும். இது வந்து பாகு வந்து பக்குவத்துக்கெல்லாம் வர வேணாம், வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சால் போதும் நமக்கு. நல்லா கரையட்டும். போன வீடியோவில் வந்து ஆப்பம் வந்து நீங்கள் எந்த சட்டியிலம்மா செய்கிறீங்க, இரும்பு கடாயில் செஞ்சால் நல்லதா, நான்ஸ்டிக்கில் செஞ்சால் நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் வந்து இங்கே வந்து இந்த கடாய் தான் இருந்தது. இது ரொம்ப பல வருஷம் ஆச்சு வாங்கி, எப்போ ஒரு முறை செய்கிறதுனால அப்படியே புதுசு மாதிரி இருக்குது பாருங்கள். அதனால் வந்து இதில் தான் நான் செஞ்சேன். இப்போ நான் போனப்போ கோயம்புத்தூர் போனப்போ நான் இதை வாங்கிட்டு வந்தேன். இரும்புலேயும் நான் வச்சுன்னுக்கிறேன். நான் இரும்புலேயும் நல்லா தான் வருது. ஆனால் அதிகமாக வந்து நம்ம இரும்பு யூஸ் பண்ணுறது வந்து உடம்புக்கும் இரும்பு சத்து கிடைக்கும். இரும்புலேயும் நல்லா சூப்பராக நல்லா வரும். அதுவும் இல்லாமல் இது பாருங்கள், ரொம்ப தட்டையாக இருக்கா, இது வந்து எவ்வளோ ஆழம் இருக்குது பாருங்கள். ஆப்பம் இதில் ஊற்றுனீங்கன்னா அப்படியே சட்டி மாதிரி சூப்பராக இருக்கும். இது வந்து லேசாக வரும். இதில் ஊற்றும் போது நல்லா பெருசாக இருக்கும். சென்டரில் வந்து கனமாகவும் நல்லா மெத்து மெத்துன்னு, சைட்லலாம் ஓரம் வந்து அப்படியே மெல்லிசாகவும் ரொம்ப நல்லா வரும். இரும்புலவே வாங்கிங்க, நல்லாயிருக்கும். இல்லை இதில் ஊற்றுறதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி ஆப்ப கடாயம் வாங்கிக்கலாம். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த வெல்லம் பார்த்தீங்கன்னா நான் பெங்களூருக்கு அந்த பக்கங்க ஒரு கோயிலுக்கு போனத்தில் அங்கேயே வந்து வெல்லம் வந்து செக்கு ஆடிட்டு இருந்தாங்க. வெல்லம் ஆளை ஆடி அங்கேயே வந்து அச்சு வெல்லம் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அங்கே தான் நான் வாங்கிட்டு வந்தேன் அந்த வெல்லம். அதாவது நம்ம கரும்பு ஜூஸ் எப்படி இருக்குமோ அந்த ஒரு வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இதில் சாப்பிடும் போது. நான் நிறையா முறை வந்து இதில் சக்கரை பொங்கல் செஞ்சு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டில். அவ்வளோ ஒரு வாசனையாக நல்லாயிருக்கும்.
இப்போ எது இருந்தாலும் வந்து கல்.
ஆமாம், அந்த கரும்பு இதில் மாதிரியே இருக்கும். இப்போ இங்கே வந்து இருந்தால் கருப்பாக கல் மண் தானே இருக்கும். அதில் வந்து அந்த கரும்போட இது மட்டுமே இருக்கும்.
ம்.
நல்லா இனிப்பு வேணும்னாரு, அதனால தான் நான் ஒன்றரை கிளாஸ் போட்டேன், ஒன்றுக்கு ஒன்றரை. இந்த ஸ்டவ் வந்து அங்கே இருந்ததுங்க, நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா பெருசாக இங்கே இருக்கும்போது பக்கத்தில் வந்து ஏதாவது சப்பாத்தி தேய்க்கவோ இல்லை ஏதாவது செய்யறதுக்கு கட் பண்ணுறதுக்கெலாம் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்ததுங்களா, ஃபுல்லாகவே ஸ்டவ் அடைச்சிக்கிச்சு. அதனால் வந்து இந்த சிங்கிள் ஸ்டவ் வந்து அங்கே சும்மா தான் இருக்குது அப்படின்றதுனால நான் அங்கேருந்து எடுத்துன்னு வந்துட்டேன். கொஞ்ச நேரம் இதுவாகட்டும், அதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுட்டு சாப்பிட்றதுக்குள்ளே நல்லா வந்து சூப்பராக கெட்டி ஆகிடும். சக்கரை பொங்கல் தாளிக்கிறதுக்கு ஏலக்காய் பொடி, கொஞ்சம் முந்திரி, திராட்சை, நெய் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம தாளிப்பு கரண்டியில் நெய்யை சேர்த்துக்கலாம்.
நீங்கள் தான் சொல்லணும் எந்த போதுமானு.
போதும் போதும் போதும், கொஞ்சமாக போதும். ஏன்னா ஈவினிங் டைமு, அதனால் கொஞ்சமாக போதும்.
ம்
பகலன்னா ஜீரணமாயிடும், நைட்டில் ஜீரணமாகாது நெய் அதிகமாக போட்டால்.
ஆமாம். ம் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தண்ணியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இறக்கி வச்சுட்டு நம்ம சாப்பிடும் போது காமிக்கிறோம் பாருங்கள், கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு முந்திரி திராட்சை வந்து தாளிச்சிக்கலாம். நெய் நல்லா உருகிடுச்சு. முந்திரி திராட்சை ரெண்டுமே சேர்த்துக்கிறேன். அப்படியே எடுத்து ஊற்றிட்டா நல்லா வாசனையாக இருக்கும் முந்திரி திராட்சை.
ஏலக்காய் பொடி தனியாக போடணுமா? அது
ஏலக்காய் இதில் போடணும், எண்ணெயிலையா நெய்யிலையா போடுவாங்க ஏலக்காய் பொடி,
எனக்கு தெரியாதனால தான் கேட்டேன்.
பொங்கலில் தான் போடுவாங்க. அப்பா ஒரு பாம்பே சட்னி செய்வாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க தோசைக்கு. நானும் செய் செய்யின்னு சொல்லினுங்க, நீ தோ ஃபஸ்ட்டு தோசைக்கு மாவு போடு, ஆ அப்புறம் வந்து அப்புறம் நான் பாம்பே சட்னி செய்கிறேன் அப்படின்னு நின்னுக்கிறாரு.
தோசைக்கு நீ மாவு ஊற வை, நான் பாம்பே சட்னி செஞ்சு தரேன்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டுடுச்சு. வாங்க இங்கே ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துட்டு நெய் விட அந்த வெல்லம் தாங்க ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்குது. போட்டுக்கிறேன்
என்ன போடுற? ஏலக்காய் பொடியா?
ஏலக்காய் பொடி.
ஆ போடுறேன். போதும் போதும் போதும், கொஞ்சமாக போடு.
ஏலக்காய் பொடி தான் ரொம்ப நல்லா.
இதில் பச்சை கற்பூரம் போடுவாங்களா?
ஆஹா, சக்கரை பொங்கலுக்கு போடுவாங்க கோயிலெல்லாம்.
ம் ம் அதுதான் எனக்கு டவுட் அதுக்கு.
நமக்கு லட்டு நமக்கு லட்டு தவிர வேறு எதுக்கும் அவ்வளோ செட் ஆகாது சாப்பிட்றதுக்கு. சூடாக சாமிக்கு ஃபஸ்ட் சாமிக்கு வச்சு பூஜை பண்ணிவிடுவோம்.
சுட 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 சாமி வச்சு படைச்சிட்டு என்ன மீதி இருக்கிறது நம்ம சாப்பிட்றது சக்கான்னு சொல்லி ஒரு ஐயர் சொன்னார் எனக்கு.
ஆமாம். ஆ பாத்தியா வெளியே மழை வருது பாருங்கள். இப்போ சாமிக்கு வச்சிடலாம். காலையிலேருந்து வந்து நம்ம முருகருக்கு ஏற்றி வச்ச விளக்கு அப்படியே எரிஞ்சிட்டு இருக்குங்க. எண்ணெய் மட்டும் தான் விட்டேன் நான். காலையில் ஏற்றின விளக்கு அப்படியே வெளியே போயிட்டு காட்டுங்களா மழை. இன்னைக்கு பால் குடம் எடுக்க போனாங்களா, பயங்கர வெயிலுங்க. அப்படியே அந்த சாப்பாடு வேற சுட சுட கோயிலில் போடும் போது சாப்பிட்டு வெளியே வரத்துக்குள்ளே வேர்த்து கொட்டி போச்சு. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த முருகர் வந்து சூப்பராக காற்று மழை அவ்வளோ சில்லுன்னு அவ்வளோ நல்லாயிருக்கு. இதோடவே நம்மளும் வந்து இந்த காத்தோட்டமாக இங்கே உட்காந்து சுட சுட சக்கரை பொங்கல் சாப்பிட்டா எப்படி இருக்கும், நல்லா சில்லுன்னு சூடாகவும் சாப்பிட போகிறேன். நமக்கு வந்து உடம்புக்கு சில்லுன்னு இருக்கும். நம்ம சாப்பிட்றது வந்து சூடான சக்கரை பொங்கல் சாப்பிட போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி வந்து panguni uthiram ரொம்ப சூப்பராக அருமையாக போச்சு. முருகரும் போய் நல்லா தரிசனம் பண்ணிட்டோம். வீட்டிலே வந்து ஒரு அருமையான வந்து சக்கரை பொங்கலும் செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி சக்கரை பொங்கல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.